வயநாட்டில் நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டார் பிரதமர் மோடி. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த முப்பதாம் தேதி பலத்த மழை காரணமாக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் நானூறுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தேடுதல் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வீடுகளை இழந்த ஆயிரக்கணக்கானோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடு பகுதியை பார்வையிட பிரதமர் மோடி இன்று தனி விமானம் மூலம் கண்ணூர் சென்றடைந்தார். கண்ணூர் விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை முதல்வர் பினராயி விஜயன், கேரள மாநில ஆளுநர் ஆரிஃப்கான் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் அவர்கள் நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடு பகுதியை பார்வையிட்டனர். அப்போது நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் நிலைமையை பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் பினராயி விஜயன், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் விளக்கினர். வயநாடு மாவட்டம் சூரல் மலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதமர் மோடி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி உள்ளிட்டோருடன் நடந்து சென்று பிரதமர் மோடி ஆய்வு மேற்கொண்டார். பிரதமர் மோடியுடன் கேரளா முதல் மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், ஆளுநர் ஆரிஃப்கான் ஆகியோருடன் சென்று நிலைமையை எடுத்துரைத்து வருகின்றனர். மேலும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து விவரங்களை மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டறிந்தார் பிரதமர் மோடி. மேலும் முப்பது மணி நேரத்தில் இராணுவத்தினர் அமைத்த தற்காலிக பெய்லி பாலத்தில் நடந்து சென்று இராணுவ அதிகாரிகளுடன் விவரங்களை கேட்டறிந்தார் மோடி. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் சந்தித்த மோடி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். வீடுகளை இழந்த மக்கள் அங்குள்ள பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை சந்தித்து அவர்களின் இழப்பு குறித்து கேட்டறிந்தார் பிரதமர். பின்னர் அவர்களின் தட்டி கொடுத்தும் தலையில் கை வைத்தும் ஆறுதல் கூறினார் பிரதமர். மேலும் அந்த பள்ளியில் படித்த மாணவர்களின் நிலை குறித்தும் கேட்டறிந்தார்.